திமுக அரசின் மின் கட்டண உயர்வால் ஏற்கனவே Tiruppur பின்னலாடை வர்த்தகம் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் செங்கடல் பகுதியில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலால் இந்தியாவின் Tiruppur பின்னலாடை ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் வர்த்தகர்கள் பாதிக்கப்படுவது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பின்னலாடை உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் Tiruppur மாநகரம் உலக வரைபடத்தில் தனக்கென தனி முத்திரை பதித்து விளங்குகிறது. Tiruppur இல் ஆயிரக்கணக்கான ஏற்றுமதி ஆடை தயாரிப்பு நிறுவனங்கள், 5000 உள்நாட்டு ஆடை தயாரிப்பு நிறுவனங்கள் என லட்சக்கணக்கான தொழிலாளர்களுடன் பின்னலாடை வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. Tiruppur இல் தயாராகும் பின்னலாடைகள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேல் காசா போர் விவகாரத்தில் செங்கடல் பகுதியில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருவதால் Tiruppur பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் பல்வேறு இழப்புகளையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டுள்ளனர். ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலால் சூயஸ் கால்வாய் வழியாக செல்லும் சரக்கு கப்பல்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டுள்ளன. அதாவது வழக்கமான கடல்வழி பாதையிலிருந்து 6000 நாட்டிகல் மைல்கள் சுற்றி தென்னாப்பிரிக்காவின் கேப் ஆஃப் குட் ஹோப் துறைமுகம் வழியாக செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஏறத்தாழ 11,000 கிலோமீட்டர் தூரம் கூடுதலாக சரக்கு கப்பல்கள் பயணிப்பதால் 30 நாட்களுக்குள் சென்று சேர வேண்டிய பின்னலாடை சரக்குகள் 50 நாட்களுக்கு பின்னர் வர்த்தகர்களுக்கு சென்றடைகிறது. இதனால் கூடுதல் செலவு, நேர விரயம், சரக்கு விநியோகத்தில் தாமதம் என பல்வேறு இடர்பாடுகளை எதிர்கொள்வதாகவும் 3 மடங்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டியிருப்பதாகவும் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
அந்த செங்கடல் பிரச்சனையினால மிக கடுமையான ஏற்றுமதி பாதிப்பு இருக்குங்க. அதாவது வந்து ஒரு 20 ஃபுட் கண்டெய்னருக்கு வந்து ஒரு $2000 ஒரு கண்டெய்னர் அனுப்புறதுக்கு உண்டான சார்ஜு இப்போ 3500 to $4000 மாறி இருக்குதுங்க. அதாவது கப்பல் நிறுவனத்தார் வந்து அதோட வாடகையை மிக அதிகப்படுத்துகிறாங்க. அவங்க சொல்கிற ரீசன் வந்து இன்சூரன்ஸு அதிகமாகுது, சுற்றி போய் வரங்காட்டி ஒரு 20 நாள் 22 நாள் அதிகமாகுது. அதுபோக அந்த கடுமையான நெருக்கடி காரணமாக வெசில் மூமெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, பாதுகாப்பு குறைவாக இருக்குது. இதனால் அவங்க வந்து ஒரு $1500 to $2000 வரைக்கும் ஒரு 20 ஃபுட் கண்டெய்னருக்கு ஏற்றிருக்காங்க.
சூயஸ் கால்வாய் வழியில் செல்ல முடியாமல் மாற்றுப்பாதையில் சரக்கு கப்பல்கள் செல்வதால் காலதாமதத்தை சுட்டிக்காட்டி வெளிநாட்டு வர்த்தகர்கள் பில் தொகையில் தள்ளுபடி கேட்பதும் பில்லில் டெபிட் போடுவதும் தொடர்கதையாகி வருவதாக பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர்.
இப்போ சூயஸ் கால்வாய் போச்சுனாங்க சார், எந்த ப்ராப்ளமும் இல்லை. அந்த டிரான்சிட் அந்த 20 டேஸ்னால் 20 டேஸில் நார்மலாக போய் ரீச் ஆயிடுது.
இப்போ வந்து இந்த செங்கடல் வழியாக சுற்றி போகும்போது பார்த்தீங்கன்னா 35 டேஸுங்கிறது மறுபடியும் அதிகமாக தான் ஆகுது. இதனால கப்பல் டிலே, எரிபொருள் செலவு எல்லாமே டிரான்சிட் டிலே ஆகும்போது அந்த பையருக்கு, இறக்குமதியாளருக்கு தேவையான நேரத்தில் அந்த பொருள் போய் சேராதுங்காட்டி அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இறக்குமதியாளர் ஏற்றுமதியாளருக்கு வந்து டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி தள்ளுபடி பண்ணி எங்களுக்கு கொடுங்க, அப்போ தான் நாங்கள் இந்த பொருளை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறன்னு சொல்லி கேட்கும்போது ஏற்றுமதியாளர் இதில் மிகவே பாதிக்கப்படுகிறாங்க. அவங்க உண்டான வந்து அதுக்கு பிறகு வரக்கூடிய ஆர்டர்களும் இதனால் பாதிப்படையுதுங்க. அவங்க வந்து குறித்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து பொருள் வந்து சேர்றதில்ல, இதனால் எங்களுக்கு விற்பனை நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றுமதியாளர் என்ன டிஸ்கவுண்ட்டு அந்த மாதிரி கொடுத்து அவங்கள மேலும் பாதிப்பு தான் அடிக்க வைக்கிறாங்க.
ஏற்கனவே திமுக அரசின் மின்கட்டண உயர்வு உள்ளிட்ட பல திடீர் அறிவிப்புகளால் Tiruppur பின்னலாடை வர்த்தகம் தடுமாறி வருகிறது. இந்த சூழலில் தற்போது ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலால் பின்னலாடை ஏற்றுமதியாளர்கள் மேலும் கவலை அடைந்துள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக Tiruppur செய்தியாளர் விஜயன்.